Wandering Villages Official இருந்து பிரகாஷ் பேசுறேங்க. கோயம்புத்தூருக்கு பக்கத்திலேயே நிறைய மலை கோயில்கள் இருந்தாலுமே இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற மலை கோயில் வந்து ரொம்ப வித்தியாசமான கோயிலுங்க. அதே மாதிரி இந்த கோயிலோட தல வரலாறு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். வாங்க, இந்த கோயில் எங்க இருக்கு, எவ்வளவு தூரம் பாதையில போகணும், என்ன வேற என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். எஸ், கோயம்புத்தூர்ல கட்டஞ்சி மலையில இருக்கிற பெட்டத்தம்மன் கோயில் தாங்க போறோம். இந்த கோவில் வந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு முப்பத்தோரு கிலோமீட்டர் வரும். மேட்டுப்பாளையம் ரோட்ல karamadai க்கு கொஞ்சம் கிலோமீட்டருக்கு முன்னாடி வருங்க. ஆஹ் இது வந்து ஒரு மலையில இருக்கிற ஒரு குகை கோயில், அருமையான ஒரு கோயிலுங்க. போற பாதை எல்லாமே ரொம்ப இயற்கை எழில் நிறைஞ்ச ஒரு பகுதி. ஆஹ் நம்ம இதுதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்ங்க. இங்க வந்து கருடாழ்வாருக்கான ஒரு சன்னதி இருக்குங்க. ஆஹ் இந்த சன்னதிக்கு கொஞ்சம் லெஃப்ட் சைட்லயே பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு நதியுமே ஓடுது. அதை வந்து லக்ஷ்மி நதி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கருடாழ்வாரை நம்ம கும்பிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட பயணத்தை தொடங்க போறோங்க. ஆஹ் இந்த லக்ஷ்மி நதியில நான் சொன்னேன் இல்லையா, அங்க வந்து மழை காலத்துல நிறைய அந்த கருடர்கள் வந்து நிறைய வருவாங்களாமா. ஆஹ் சரி வாங்க, இந்த பாதை எங்க போகுது, எவ்வளவு தூரம் போகுது அப்படிங்கிறத இனிமே பார்ப்போம். கொஞ்ச தூரம் நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சது இது ஒரு நல்லாவே ஒரு ரோட்டு பாதையா தான் இருக்கு. ஆஹ் வண்டியிலேயே எடுத்துட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு மாதிரி தோணுச்சு. சரி பரவாயில்ல, நடக்க ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா கருடாழ்வார் கிட்டேயே வந்து வண்டியை நிறுத்தியாச்சு. சரி நடந்து போவோம் அப்படிங்கிறதுல வரும்போது தான் தெரிஞ்சது நல்ல ஒரு ரோடாவே இருக்குன்னு. எங்க போய் முடியுது அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம்.
ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம நடந்து வரும்போதுங்க நம்ம கரெக்டா இந்த இடத்துக்கு வர்றோம். இது வரைக்குமே வண்டிகளை நம்ம கொண்டு வர முடியுங்க. இங்கிருந்து தான் படிக்கட்டு பாதை ஆரம்பிக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பக்தர்கள் வந்து கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்காக தான் ஒரு மண்டபம் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. இது ஒரு பாதி தூரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது கருடாழ்வார் சந்நிதியிலிருந்து ஆஹ் இங்க வரைக்கும் ஒரு கிலோமீட்டர், இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் பெட்டத்தம்மன் கோவில் வரைக்கும் போகுமா இருக்குங்க. ஸோ இங்க வந்து நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ரொம்ப அழகா திருமங்கை ஆழ்வார், ராமானுஜர், கூரத்தாழ்வார் இவங்களோட படங்களும் இந்த மலையோட அருமையான ஒரு தோற்றத்தையுமே வந்து அங்க பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கோவிலுக்கு மகாலட்சுமியான பெட்டத்தம்மன் வந்ததே வந்து ரொம்ப சுவாரஸ்யமான வரலாறுங்க. அதாவது தவகுரு பிரகஸ்பதி வந்து அவரோட தவத்துக்கு இறங்குற மகாலட்சுமி உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு அவரை கேட்க, அவர் வந்து நீங்களே எனக்கு மகளா பிறக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்க, அதே மாதிரி அவங்க வந்து ஆஹ் பிரகஸ்பதிக்கு மகளா பிறக்கிறாங்க. ஆஹ் பிரகஸ்பதி கிட்ட வளர்ந்துட்டு வர்றாங்க. ஒரு தடவை நந்தவனத்துல விளையாண்டு இருக்கும்போது வியாக்ராசுரன் அப்படிங்கிறவனை கொன்று தேஜஸ்வரூபமா அந்த வழிய வந்து அரங்கநாதன் வர்றாரு. அரங்கநாதனை பார்த்து அவங்க மெய் மறந்து மையல் கொண்டு நிக்கிறாங்க. ஆஹ் இதை பார்க்கிற பிரகஸ்பதிக்கு வந்து மகளோட மனசுல இருக்கிற எண்ணம் புரியுது. ஆஹ் அதுக்கப்புறமா அவர் வந்து அரங்கநாதனை எண்ணி ரொம்ப கடுமையா தவம் புரிகிறாரு. தவத்துக்கு மெச்சிய அரங்கன் வந்து அவர்கிட்ட காட்சி தந்து என்ன காரணம், எதுக்காக தவம் பண்றீங்க அப்படின்னு கேட்க, அவரு வந்து இந்த மாதிரி என்னோட மகளான சைல லட்சுமியை வந்து நீங்க தான் வந்து மனம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற வரம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி அரங்கன் வந்து சைல லட்சுமியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அரங்கனும் அரங்கநாயகமா கோவிலிருந்து மக்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வர வேலையில என்ன ஆகுதுன்னா, ஆண்டாளை வந்து அரங்கன் மணந்து கொள்றாரு அப்படின்னு கேள்விப்படுற அம்மன் வந்து கோபிச்சுட்டு தன்னோட பிறந்த வீடான இந்த பெட்டத்தம்மன் மலையில இருக்கிற குகையில போய் தவத்தை மேற்கொள்றாரு. தாயார் வந்து வந்துடுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவரு வராம இருக்க அவரே வந்து என்ன பண்றாருன்னா பெட்டத்தம்மன் கோயிலுக்கு குதிரை மேல போய் போறாரு. வழியில வந்து மாடுகளை எல்லாம் மேய்ச்சிட்டு இருக்கிற ஒரு தம்பதியை வந்து பாக்குறாரு.
அந்த தம்பதிகள் கிட்ட ஆஹ் நீங்க வந்து மலை மேல யாராவது போனாங்களா அப்படிங்க வந்து கேட்க ரெண்டு பேருமே வந்து பதில் சொல்லாம நிக்கிறாங்க. உண்மையை நீங்க சொல்லினா கல்லா போவீங்க அப்படின்னு வந்து அரங்கன் வந்து சபிச்சோன்னையுமே பயந்து போன மனைவி வந்து அந்த தம்பதியில இருக்கிற மனைவி வந்து ஆமாம் சாமி, மலை மேல தாயார் வந்து போனதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன அடுத்த கணமே வந்து அவங்களோட தலை வந்து வெடிச்சு போயிருது. நான் வந்து மலை மேல போறதை யார் வந்து கேட்டாலும் சொல்லக்கூடாது, அப்படி சொன்னா தலை வெடிச்சு போயிடுவீங்க அப்படின்னு தாயார் சொன்னதை வந்து அஹ் பழிச்சிருச்சு. அதே மாதிரி உண்மையை கூறாம நின்னுட்டு இருந்த அந்த கணவன் வந்து கல்லாய் போயிட்டான். இவங்களோட சிலைகள் வந்து இப்பவுமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் அதை நம்ம பார்க்க முடியலைங்க. அதுக்கப்புறம் வந்து மலை மேல குதிரை வழியா ஏறி போற அரங்கன் வந்து ஒரு குகைக்கு முன்னாடி மண்டியிட்டு ஆஹ் நகராம நிக்குது அந்த குதிரை. அந்த குதிரையோட குறிப்பை வந்து உணர்ற அரங்கநாதர் வந்து தாயார் இருக்கிற குகைக்குள்ளார போறாரு. அரங்கனோட சமாதானத்தை வந்து தாயார் வந்து ஏற்க மறுக்கிறாரு. அதே மாதிரி அவர் வற்புறுத்தங்காட்டி மாசி மக திருவிழாவில் மட்டும் நான் வந்து உங்ககிட்ட வருவேன், மற்ற நாட்கள்ல நான் இங்கேயே இருந்து வாசம் புரிவேன், எனக்கு வந்து இங்க இருக்கிற குளத்துல நீராடி இந்த அஹ், தலத்துல இருக்கிறதே வந்து என்னோட மனசுக்கு வந்து திருப்தி அளிக்குது. அதே மாதிரி இங்க வந்து எனக்கு பக்கத்திலேயே அனுமாரும் வந்து எனக்கு காவலா இருக்காரு, அதனால வந்து உங்களோட நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தாயார் வந்து சொல்லிடுறாங்க. சரி, மாசி மாச விழாவும் போதாவது வந்து தாயார் வந்து தன்னோட வந்து இருக்கிறதா வந்து அஹ், சம்மதிச்சங்காட்டி அரங்கன் வந்து சந்தோஷப்பட்டு தன்னோட திருத்தலமான karamadai க்கே வந்து போயிடுறாரு. ஆஹ் இதன்படியே வந்து ஆஹ் அர்ச்சகர் ஒருவர் மேல பெருமாள் எழுந்தருளி பெட்டத்தம்மன் மலைக்கு வந்து போய் தாயார் அழைச்சு வந்து திருக்கல்யாண உற்சவம் பண்றதா வந்து ஆஹ் புராண வரலாறு வந்து சொல்லுதுங்க. ஆஹ் இதன்படியே வந்து வருஷ வருஷம் அம்மன் அழைப்பு அப்படிங்கிற பேர்ல தார தொப்பட்ட வாத்தியங்கள் வான வேடிக்கையோட தாயாரை அழைச்சு வர்ற நிகழ்ச்சி வந்து வேற எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. ஆஹ் இதுதாங்க இந்த தலத்தோட வரலாறு. சோ நம்ம இப்போ மலை கோயிலுக்கு பக்கமா வந்துட்டோங்க. கிட்டத்தட்ட ஒரு நானூறு படிக்கட்டுகள் மாதிரி இருக்கு. ஆஹ் நம்ம ஏறுறதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு நேரங்கள் வந்து மாறுங்க. பட் இது ஒரு அளவான ஆஹ் செங்குத்தான மலையெல்லாம் கிடையாது. ஒரு அளவான அப்படியே நடந்து நடந்து போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு மலை தான். ஆஹ் லெஃப்ட் சைடுல பாத்தீங்கன்னா ஒரு தெப்பக்குளம் மாதிரியான ஒரு இது கூட இருக்கு.
குகை கோயில் படிக்கட்டு ஆரம்பிக்கிற ரெண்டு பக்கமே வந்து சின்ன சின்ன கோயில்கள் இருக்கு. ஆஹ் வலதுபுறமா பாத்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குங்க, சின்னதா ஒரு சந்நிதி. அதே மாதிரி இடதுபுறமா வந்து ஒரு சின்னதா ஒரு கோயில் இருக்கு. ஒரு பத்து பதினஞ்சு படிக்கட்டுகள் நம்ம ஏறினா நம்ம அம்மன் கோயில் போயிடலாங்க. ரொம்ப மங்களகரமா இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரியே மஞ்சள் கலர்லயும் இருக்கு. நல்ல ஒரு பழமையான தோற்றத்துல ஆஹ் இந்த கோயில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுதுங்க. இந்த மண்டபம் எல்லாமே ஆஹ் இப்ப கட்டினதான். இதெல்லாம் தாண்டி நம்ம உள்ள போகும்போதுதான் வந்து ஆஹ் குகையில வந்து அம்மன் வந்து, அதாவது அம்மனோட விக்கிரகம் வந்து இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுங்க. நம்ம போன டைம்ல வந்து பூஜாரி இல்லாதங்காட்டி நம்ம அப்படியே வெளியில இருந்தே குகையில இருக்கிற அம்மனை வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம அப்படியே வெளியில வர்றோங்க. கோவிலிருந்து நம்ம அப்படியே வலதுபுறமா போகும்போது ஆஹ் இந்த இடத்துல ஒரு குகை மாதிரியான ஒரு அமைப்பு கூட இருக்கு. அது குகைன்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துலயுமே சில சிலைகள், சில வேல்கள் எல்லாமே வச்சுக்கிறத நம்ம பார்க்க முடியுதுங்க. ஆஹ் சின்ன சின்ன பொம்மைகள் கூட அங்க இருக்கு. குகையில இருக்கிற அம்மனை நம்ம பார்த்துட்டு பின்னாடியுமே ஏதோ, அதாவது கோயிலுக்கு லெப்ட் சைட்ல ஒரு பாதை மாதிரி போகுதுங்க. சரி, இது எங்க போகுது என்ன அப்படிங்கிறத நம்ம இனிமே பார்க்க போறோம். இந்த கோவிலுக்கு பின்னாடி பாதையில நீங்க போயிருக்கீங்க அப்படின்னா அதை பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க.
அந்த பாதையில நம்ம அப்படியே தொடர்ந்து போக போக அது அப்படியே ஒரு மலை காட்டுக்குள்ளார நம்ம போற மாதிரி தான் இருக்குங்க. சரி, அங்க என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம அப்படியே பாக்குறதுக்காக முன்னாடி முன்னாடி போயிட்டு இருக்கோம். ஒரு மாதிரி ஒத்தையடி பாதை மாதிரி போகுதுங்க. யானைகள் எல்லாமே உலாவற பகுதி தான். ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு சொன மாதிரி இருக்குங்க, தண்ணி தேங்கி இருக்கு. ஸோ நம்ம அதை தாண்டி போகும்போது ஒரு கிணறு மாதிரி இருக்குதுங்க. கிணத்துலயுமே தண்ணி இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இங்கிருந்து தான் வந்து கோவிலுக்கு வந்து ஆஹ் தீர்த்தத்தை எடுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் நம்ம போக போக ஒரு மாதிரி பாதை எங்கேயோ போயிட்டே இருக்கு. பட் நம்ம அதுக்கு மேல நம்ம போலிங்க, நம்ம அப்படியே திரும்ப நம்ம கோவிலுக்கே நம்ம பயணத்தை திருப்பிட்டோம். கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற தீர்த்தத்துல குளிச்சா நோய்கள்லாம் குணமாகறதா வந்து நம்பிக்கை இருக்குங்க. அதே மாதிரி இந்த அம்மன் வந்து குழந்தை வரம் ஆஹ் வேண்டி வர்றவங்களுக்கு ரொம்பவே அருள் தர்றதா வந்து ரொம்ப ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆஹ் நீங்க அந்த படிக்கட்டு பாதை வரைக்குமே வந்து வண்டிகளை போகலாம். குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பா ஈஸியா போய் வரலாங்க. கோயம்புத்தூர் பக்கத்துல ஒரு அருமையான ஒரு மலை ஏற்றத்துல ஆஹ் குகை கோயில் இருக்கு. எல்லாருமே போலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆஹ் போய் பாருங்க. இருட்டுக்கு முன்னாடி இறங்கிடுங்க. எல்லா நாளுமே கோயில் இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.